Hello friends, welcome to Mithesh Vlogs. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து வெங்காய வத்தல் எப்படி செய்யறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆனால் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. லேட் ஆனதுக்கு சாரி. வெங்காய வத்தலை பற்றி சொல்லவே வேணாம். தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், இது மாதிரி எல்லா சாப்பாட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வத்தல் செய்யறதுக்கு நான் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க மாவை தான் எடுத்து வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு 3/4 கிலோ பச்சரிசியும் 150 கிராம் ஜவ்வரிசியும் எடுத்திருக்கேன். அதுவே 3 கிலோ பச்சரிசினா அரை கிலோ ஜவ்வரிசி எடுத்துக்கணும். இதே மாதிரி ரேஷியோல நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூடையோ குறையோ நீங்க எடுத்துக்கலாம். மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி பச்சரிசியை நல்லா கழுவிட்டு வெயில்ல காய வச்சுட்டு மில்லில் அரைக்க கொடுத்துடலாம். அதே மாதிரி ஜவ்வரிசியை வெயில்ல காய வச்சுட்டு அதையும் அரைச்சுக்கோங்க. இது ரெண்டையும் தனித்தனியாவும் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா சேர்த்தும் அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ரெண்டு மாவையும் ஒரு பவுல்ல மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் சின்ன வெங்காயம், அப்புறம் 5லேருந்து 10 போல பச்சை மிளகாய் உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பீஸ் இஞ்சி, அப்புறம் ஒரு லெமன். இதுவே இன்னும் கொஞ்சம் கூட மாவு எடுக்கிறீங்கன்னா இதுக்கான ரேஷியோவும் கூட்டிக்கணும். அடுத்து 1/4 கப் போல கெட்டியான தயிர், அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் போல சீரகம், தேவைக்கேற்ப உப்பு, அப்புறம் கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. வத்தல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி கொதிக்க வைக்கணும். அதுக்கு இட்லி பாத்திரத்துல அரைவாசி தண்ணி ஊற்றி அடுப்புல வச்சிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த கேப்ல நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாத்தையும் குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
A few moments later.
பொதுவாக இந்த மாதிரி வத்தல் செய்யணும்னா நம்ம கூட இன்னொருத்தவங்க யாராவது இருக்கணும். எனக்கு எங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணுறாங்க. தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு அந்த தண்ணியில இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கிண்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் கிண்டணும். ஏன் ரெண்டு பேர் வேணும்னு சொன்னேன்னா ஒருத்தவங்க மாவை கொட்டணும், இன்னொருத்தவங்க கட்டி இல்லாமல் கிண்டணும். அப்பதான் ஈஸியாக இருக்கும். ப்ரிகாஷனுக்கு நம்ம துணி வச்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப சுடும். மாவை நல்லா கலந்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம எடுத்த எல்லா பொருளையும் சேர்க்கணும். ஆனால் தயிரும் லெமனும் மட்டும் சேர்க்கக்கூடாது, அது கடைசியா அப்புறம் தான் சேர்க்கணும். இது ஒரே ஆளால கிண்ட முடியாது, கொஞ்சம் மாத்தி மாத்தி கிண்டுனா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனால நானும் எங்க அம்மாவும் கொஞ்சம் மாத்தி மாத்தி கிண்டணும். நல்லா கிண்டின பிறகு கரண்டில இருக்க மாவை வலிச்சுட்டு இந்த மாதிரி சமப்படுத்திருங்க எல்லா மாவையும். அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் ஊற விட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஊறின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க தயிரையும் லெமனையும் சேர்த்துக்கலாம். இது எதுக்கு சேர்க்கிறோம்னா வத்தல் வறுக்கிறப்ப வெள்ளையாவே வரும், கருத்து போகாம இருக்கிறதுக்காக தான். ரெண்டையும் சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். அப்புறம் உங்க தோதிக்கு ஏற்ற மாதிரி மாவை ஒரு தட்டில் இல்லைன்னா பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சூட்டோட கிள்ளி வச்சிடலாம். கிள்ளி வைக்கிறதுக்கு கீழே ஒரு ஷீட் போட்டுக்கோங்க. ஷீட் இல்லை அப்படின்னா ஏதோ வேஷ்டியோ இல்லை துணியோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எது வேணாலும் விரிச்சுக்கலாம். பக்கத்துலேயே தண்ணியும் வச்சுக்கோங்க, ஏன்னா கை பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அதில் அப்பப்போ நினச்சி இதை கிள்ளி வச்சிடலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வெயில் வரதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், எல்லா மாவையும் கிள்ளி வச்சாச்சு. இது நல்லா வெயிலில் காயணும், அப்பதான் மொறு மொறுன்னு வரும். அட்லீஸ்ட் 3 to 4 டேஸாவது நல்லா வெயிலில் காயணும், அப்பதான் நல்லா இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரலில் தான் இந்த வத்தல் போடுவோம். ஏன்னா அப்பதான் வெயிலும் நல்லா அடிக்கும். ஒரு தடவை செஞ்சா போதும், வருஷம் ஃபுல்லாகவே ஓடிரும். முன்னாடியில வத்தல் போடுறப்ப என்னோட பெரியம்மா வருவாங்க, செம்ம ஜாலியாக இருக்கும். உட்காந்து கதை பேசிட்டே இருப்போம், வெயில் அடிக்கிறது கூட எங்களுக்கு தெரியாது. பட் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு கமிட்மெண்ட்ஸ்ல போயிட்டனால அந்த அளவுக்கு இல்ல. என்னதான் இருந்தாலும் ஓல்டஸ்ட் கோல்டு தானே. வத்தல்லாம் நல்லா காஞ்ச பிறகு ஒரு பாக்ஸா எவ்வளவு நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் எப்பப்ப தேவையோ எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் இதை ஸ்நாக்ஸா கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த ரெசிபியை நான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். எப்பயுமே அம்மாவோட ரெசிபி டாப் நாச் தானே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.